வணக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கூடிய இன்றைய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே நான்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வெளியிட்டிருக்கூடிய இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை பெய்த இடங்கள்: கடலூர் ஆட்சியர் அலுவலகம் கடலூர், மேலும் நீலகிரி மாவட்டம் மேல் பவானி, மேலும் கடலூர் பகுதி தலா ஒரு சென்டிமீட்டர் தான். நேற்றைக்கு மழைப்பொழிவு குறைவாக இருந்துன்னு சொல்லியிருந்தோம். அது எவ்வளோ ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. ஆனால் நம்ம மூன்று நான்கு நாட்களாக சென்னைக்கு கனமழை எச்சரிக்கை மூன்றாம் தேதி கொடுத்தோம், நான்காம் தேதி உறுதி என்று கொடுத்துருக்குறோம். அதுவும் நாம் இதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நான்காம் தேதி சென்னைக்கு கனமழை சொல்லியிருக்கிறோம். சரி, இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. வேலூர் நாற்பத்தி ஒன்று என்பது நூற்றி ஐந்து டிகிரி ஃபேரன்ஹீட். இது ஓரிரு இடத்துல பதிவாகும்னு சொல்லியிருந்தோம். அது நூற்றி ஐந்து டிகிரி பதிவாயிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் நூற்றி ஐந்து டிகிரி பதிவாகும். அதற்கு பிறகு குறைந்துடும். இதுதான் உச்சபட்ச வெப்பமாக இருக்கும். இந்த ஆண்டின் கோடையோட அக்னி நட்சத்திர காலத்தோட உச்சபட்ச வெப்பம் இது மட்டுமே. இதற்கு பிறகு வெப்பம் தணிய தொடங்கும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கையில் பதிவு செய்திருக்கக்கூடிய வெப்பம் வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ். குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தி இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ். மேலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ஒன்று முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளது என்றும், ஏனைய பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓரிரு இடங்களில் மட்டும் கொஞ்சம் கூடியிருந்ததும் பிற பகுதிகளில் பெரிய மாற்றம் இல்லாமல் சராசரி வெப்பம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே தான் ரைட். அடுத்தது வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் சமவெளி பகுதிகளில் முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் பதிவானிச்சு. முப்பத்தஞ்சும் பதிவாயிருக்கு உள் பகுதிகளில், அதிகபட்சமாக வேலூரில் நாற்பத்தொன்று பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா, முப்பத்தி அஞ்சும் பதிவாயிருக்கு, நாற்பத்தி ஒன்றும் பதிவாயிருக்கு உள் வட உள்பகுதிகளில், நாற்பத்தி ஒன்று வேலூரில் பதிவாயிருக்கு. அடுத்தபடியாக தென் தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொம்போது டிகிரி பதிவாயிருக்கு. முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட். முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் இதுதான் பதிவாகியிருக்கிறத தெரிவிக்கப்பட்டிருக்காங்க தென் மாவட்ட உள்பகுதிகளில். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர பகுதிகளிலையும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலையும் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தொம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிருக்கு. வட கடலோரத்திலும் முப்பத்தாறு டிகிரி பதிவாயிருக்கு. கடலோரத்தில் முப்பத்தொம்போது முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். ஆக கடலோரத்துலேயும் நூறு டிகிரியை ஒட்டி பதிவாயிருக்கு. காரணம் என்னென்னா, நேற்றைக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மேற்கு திசை காற்றோட வேகம் கூடுதலாக இருந்துச்சு, கிழக்கு திசை காற்று உள்ளே நுழையலை, ஆந்திர பகுதி நோக்கி பயணித்து கொண்டு இருந்தோம்னு சொன்னோம். மேற்கிருந்து வந்த காற்று வெப்பமடைந்து கடலோரம் வரைக்கும் வந்த காரணத்தினால கடலோர பகுதியோட வெப்பம் நேற்றைக்கு முப்பத்தொம்பது டிகிரியாக உயர்ந்தது என்று நாம் சொல்லியிருந்தோம். அதே போல் தான் அமைந்திருக்கு. அடுத்தபடியாக தென் தமிழக கடலோர பகுதிகளில் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. தென் மாவட்டங்களில் ரொம்ப குறைவு வெப்பம். மலை பகுதிகளில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தேழு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு. ஓகே, அடுத்தபடியாக வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை எவ்வளோ வேறுபட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பை விட அதிகமாக இருந்த இடம், இயல்பை விட அதிகமாக வெப்பம் பதிவான இடம் சென்னை, கடலூர், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நாகப்பட்டினம், வேலூர் மற்றும் புதுச்சேரி. நம்ம இது நம்ம சொன்னது தான், அதே தான் பதிவாயிருக்கு. எப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்ட காற்று வெப்பமடைந்து வறண்ட காற்றாக வங்கக்கடலோரம் வரும்பொழுது கடலோர மாவட்டங்களில் வெப்பம் உயர்ந்திருக்குன்னு சொன்னோம். உயர்ந்திருக்க தான் சென்னை, கடலூர், கன்னியாகுமரியிலே உயர்ந்திருக்கு. கரூர், மதுரை, நாகப்பட்டினம், வேலூர் இதெல்லாம் இயல்பை விட கூடுதல் வெப்பம் பதிவாயிருக்கு. ஓகே, ஏனைய மாவட்டங்களில் இயல்பான வெப்பம் பதிவாயிருக்கு. ஓகே, அடுத்தபடியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கக்கூடிய அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பும் எச்சரிக்கையும் என்னென்னு பார்ப்போம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கை இது. நாம் அறிக்கை ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கெல்லாம் கனமழை இருக்குன்னு மூணு நாளாக பதிவிட்டபடி இப்பொழுது மழை வந்திருக்கு. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படி இருக்குது, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை எப்படி இருக்குது என்பதை பார்ப்போம். தென்னிந்திய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிக்கு மேலே வளிமண்டலத்தோட கீழடுக்கில் கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுதான் நாம் சொல்லியிருந்தோம். நாலாம் தேதி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்ப்போம். நான்காம் தேதி, இன்றைக்கு தான் நான்காம் தேதி. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை காற்றுடன் இடி மின்னலுடன் பெய்யக்கூடும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்களில் மட்டும். கனமழை சில மாவட்டங்கள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் கொடுத்துருக்காங்க. அரியலூருக்கு, பெரம்பலூருக்கு, கரூருக்கு, திருச்சிக்கு, கடலூருக்கு, விழுப்புரத்திற்கு, காஞ்சிபுரத்திற்கு, நீலகிரிக்கு, நீலகிரி மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்களில் புதுச்சேரியிலையும் கனமழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஆனால் இதில் சென்னை குறிப்பிடலை. கோயம்புத்தூர் மாவட்டம் மலைப்பகுதி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், நீலகிரி மாவட்டங்களின் ஓரிட ஓரிரு இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக ஐந்தாம் தேதி நாளை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் காற்றுடன் கூடிய இடிமின்னலுடன் கூடிய மழை, லேசான மிதமான மழை ஒரு சில இடங்களில் பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் நாளைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் கனமழை எங்கெங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு கொடுக்கல. அடுத்தபடியாக நாளைக்கு சென்னைக்கெல்லாம் இன்றைக்கே பெய்து கொண்டிருக்கு, பெய்ய போகிறது. ஆந்திர பகுதி திருப்பதியிலேருந்து மழை வந்து கொண்டிருக்கு. செங்கல்பட்டு, மாமல்லபுரம் வரைக்கும் இந்த மழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி மரக்காணம் வரைக்கும் கூட வரலாம். அடுத்தபடியாக ஆறாம் தேதி எப்படி என்ன சொல்லியிருக்கான்னு பார்ப்போம். நாளை மறுநாள் இதே போல் தான் கொடுத்துருக்காங்க. தமிழகம், புதுச்சேரியில் ஒரு ஓரிரு இடங்களில் ஓரிரு ஒரு சில இடங்களில் ஒரு சில இடங்களில் மன்னிக்கவும் ஒரு சில இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் மழை இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை, மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்லியிருக்காங்க. கனமழை எங்கே சொல்லியிருக்காங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் ஆறாம் தேதி, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு இடத்துல கனமழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அங்கே தான் சொல்லியிருக்காங்க. ஏழாம் தேதி புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள், அதே போல் எட்டாம் தேதியும் புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாடு பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மிதமான லேசான மழை தான் சொல்லியிருக்காங்க. ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதியும் அதே தான். ஓகே, அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு என்னென்னு பார்ப்போம். அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு, அதிகபட்ச வெப்பநிலை மாறுதல் கொஞ்சம், அதாவது வெப்பநிலை பெரிய மாற்றம் இருக்க வாய்ப்பு குறைவு இருந்தாலும் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக குறையக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நாலாம் தேதியிலிருந்து வெப்பநிலை படிப்படியாக குறையக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து உள்ள வேறுபாடு நம்ம ஏற்கனவே சொன்னது தான், வேறு பெரிய மாற்றம் இல்லை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போமா. இன்று நாலாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னைக்குள்ள வானிலை அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கு நாலாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பது டிகிரி செல்சியஸாக ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தெட்டுலேருந்து இருபத்தொம்பது செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னல் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது டிகிரியாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதுமில்லை என்று குறிப்பிக்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதுமில்லை. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை ஆய்வறிக்கை. ஒன்று மூணுலேருந்து நாலு ஐந்து வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அறுபத்தி நாலு சதவீதம் சராசரி கூடுதல் மழை பொழிஞ்சிருக்கு. பெய்ய வேண்டியது அறுபத்தாறு மில்லிமீட்டர், பெய்திருக்கிறது நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், பெய்திருப்பது அறுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ அறிக்கை. நன்றி.